அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக மகா சிவராத்திரி திருநாள் சிறப்பாக கொண்டாடப்பட போகுது. அந்த மகா சிவராத்திரி திருநாளில் புராணங்களின்படி பல சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதாக சொல்லப்படுது. அன்றைய தினம் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டால் நம்ம வேண்டும் வரம் கிடைப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவருக்கும் திருமணம் நடைபெற்ற நாளாக சிவராத்திரி சொல்லப்படுது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று மகா சிவராத்திரி திருநாள் கொண்டாடப்பட இருக்குங்க. அந்த வகையில் அதன் சிறப்புகளை பற்றி பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவருக்கும் திருமணம் நடைபெற்ற நாளாக மகா சிவராத்திரி திருநாள் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று மகா சிவராத்திரி திருநாள் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குன்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரி திருநாள் அன்று மாலை சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் சூரியன் உதயமாகும் வரையுமே சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பாக்கியங்களுமே கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மகா சிவராத்திரி திருநாள் அன்று தேவாரம், சிவபுராணம் மற்றும் திருமுறைகள் படிப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரி திருநாள் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய உரிய பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரி திருநாளில் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுக்கிறாரு என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி திருநாளில் சிவ சிவ என்று உச்சரித்தால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா சிவம் என்று சொல்லுக்கு மங்களம் என்று பொருளும் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. மகா சிவராத்திரி திருநாளில் கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பலன்களுமே கிடைக்குங்க. இந்த மகா சிவராத்திரி திருநாளில் முருகப்பெருமான், இந்திரன், சந்திரன், அக்னி பகவான், குபேரன், யமன், சூரியன், மன்மதன் உள்ளிட்டோர்கள் விரதமிருந்து வழிபட்டு பலன்களை பெற்றார்கள் என சொல்லப்படுது. மகா சிவராத்திரி திருநாளில் பூஜை செய்து வழிபட்டால் அவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. மகா சிவராத்திரி திருநாளில் திருமடையூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் வழிபட்டால் மறுபிறவி கிடைக்காது என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரி திருநாளில் லிங்கத்தோடு வைத்து கலச பூஜை செய்து வழிபட்டால் அதிக பலன்கள் கிடைக்குங்க. ஒரு ஆண்டு மகா சிவராத்திரி விரதம் இருப்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என சொல்லப்படுதுங்க.
அதே சமயம் பல முறை கங்கை நதியில் குளித்த பலன்களும் நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி திருநாளில் கஞ்சனூர் கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய 2 தட்சிணாமூர்த்திகளை வழிபட்டால் சிவஞானம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரி திருநாளில் யானை, எலி, சிலந்தி, நாரை, புலி போன்ற ஜீவன்கள் பூஜை செய்து மோட்சம் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி நாள் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுதுங்க. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா நன்மைகளையும் இது ஒரே சேர வழங்கிடுறதுனால இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. எனவே மற்ற சிவராத்திரிகளில் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் மேற்கொள்வது, சிவபெருமானை வழங்குவது மிகுந்த பலனை தரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் விலகும். 100 அசுவேத வேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த பிறவியில சுகவாழ்வும் மறுபிறவியில சிவலோக வாசமும் கிட்டும் என்று சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவபூஜை எல்லா பூஜைகளிலும் உகந்ததுங்க. சிவனை வழிபடுறவங்க அனைத்து செல்வங்களையும் அடைவாங்க. சிவன் என்ற சொல்லே மங்களத்தை குறிப்பதாக சொல்லப்படுதுங்க. சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருப்பவங்க அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள சிவன் படத்தையோ அல்லது சிவலிங்கத்தையோ அலங்காரம் செய்து பூஜை செய்ய வேணுங்க. பின்னாடி சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப சிறந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நம்ம வீட்டிலேயே பூஜை செய்யலாம். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவங்க, அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பூஜையில் நம்ம கலந்து கொள்வது ரொம்ப சிறந்த பலனை தருங்க. அங்கு நடைபெறும் 4 கால பூஜை அபிஷேகங்களை கண்டு களிக்கலாங்க. பால், தயிர், நெய், தேன் மற்றும் பூஜை பொருட்களை நம்ம கொடுக்கறது ரொம்ப சிறந்ததுங்க. அன்று முழுவதுமே உபவாசம் இருக்க வேண்டுங்க. பகலில் நம்ம உறங்கக்கூடாது. வீட்டில் பூஜை செய்கிறவங்க மாலையில் குளித்து உலர்ந்த ஆடை அணிந்து நெற்றியில் திருநீர் அணிந்து கையில் உத்திராட்ச மாலையுடன் சிவபூஜையை நாம் தொடங்க வேணுங்க. பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து பூசிக்க வேண்டுங்க. 4 கால பூஜையிலுமே சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டுங்க. முதல் ஜாமத்தில் சுத்த அன்னம், காய்கறி ஆகியவற்றை வில்வ பழத்தையும் நிவேதமாக நம்ம படைக்க வேணுங்க. இரண்டாம் ஜாமத்தில் லட்டு, பலாப்பழத்தையும், மூன்றாம் ஜாமத்தில் நெய் கலந்த பலகாரங்கள், பாயாசம், மாதுளை பழத்தையும் நம்ம நிவேதனமாக நம்ம படைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நான்காம் ஜாமத்தில் கோதுமையில் செய்யப்பட்ட பலகாரம் மற்றும் பழங்கள் நிவேதனம் செய்து படைக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. ஒவ்வொரு ஜாமத்தில் பூஜை செய்து முடிந்ததும் தன்னால் முடிந்த அளவு தானங்களை செய்ய வேண்டுங்க. இரவு முழுவதுமே நம்ம கண் விழித்து 4 காலமும் பூஜை செய்ய முடியாதவங்க குறைந்தபட்சம் லிங்கோற்சவ காலத்தில் மட்டுமாவது நம்ம பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அன்று முழுவதுமே தூங்காமல் இருந்து பொழுது விடிந்ததும் நீராடி நித்திய கடன்கள் முடித்துட்டு சிவன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யறது ரொம்ப சிறந்த பலனை தருங்க. அதன் பின்னாடி உணவு சாப்பிட்டு நம்ம விரதத்தை நிறைவு முடித்து கொள்ளலாம்னு சொல்லலாங்க. அதன் பின்னரும் உடனடியாக தூங்க செல்லக்கூடாதுங்க. காலை பூஜையும் உச்சிகால பூஜையும் முடிக்க வேணும். அன்று சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்கலாங்க. அதன் பின்னாடி தங்களால் முடிந்த அளவுக்கு உடைகள் மற்றும் உணவினை நாம் தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறந்த பலனை தருங்க. சிவராத்திரி அப்படிங்கிறது சிவ பக்தர்களால் கொண்டாடப்படும் நாளுங்க. சிவராத்திரி அப்படின்னா சிவனுக்கு மிகவும் மங்களகரமான இரவு என்று பொருளுங்க. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதுமே கண் விழிக்க முடியாதவங்க இந்த சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறலாங்க. மாசி மாதத்துல நள்ளிரவில் கொண்டாடப்படும் விழா சிவராத்திரியாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து நலன்களுமே கிடைக்கும்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜைகள் நடைபெறுங்க. அது முதல் கால பூஜை இரவு 7:30 மணிக்கு, இரண்டாம் கால பூஜை இரவு 10:30 மணிக்கும், மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணிக்கும், நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கும் செய்யப்படுவதாக சொல்லப்படுதுங்க. இந்த 4 கால பூஜையிலுமே கலந்து கொள்றது ரொம்ப சிறந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரியின் போது சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடுவார் என சொல்லப்படுது. நவராத்திரியின் போதும் அனைத்து சிவன் கோயில்களிலும் 4 கால பூஜைகளுமே நடைபெறுங்க. காலையில் குளித்து முடித்துட்டு எதையும் உண்ணாமல் விரதம் இருந்து 4 கால பூஜைகள் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து சாப்பாட்டு விரதம் நட்டு நாம் கழிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் விரதத்தின் போது சிவநாமத்தை சொல்ல வேண்டுங்க. சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யப்படுவது, பழங்கள், தேன், நெய், இனிப்புகள், பால் உள்ளிட்டவைகளை சிவபெருமானுக்கு பக்தர்கள் படைப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் பக்தர்கள் கோயிலேயே இருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலையும் நடக்கும் பூஜைகளில் கலந்து கொண்டு சிவனோட ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. இரவு பக்தர்கள் கண் விழிப்பதால் கோயில்களில் சிவன் தொடர்பான நாடகங்கள், பரதநாட்டியங்கள் உள்ளிட்டவை நடைபெறும்னு சொல்லலாங்க. மாதந்தோறுமே சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுதுங்க. இது ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. சிவனுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுவது திங்கட்கிழமைங்க. அதே போல் சிவனை வழிபட சிறந்த நேரமாக சொல்லப்படுவது பிரதோஷ நேரம். சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை, பிரதோஷ நேரம் என்று சொல்லப்படுதுங்க. மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ள சிவனை வழிபடுவதற்கு மேலும் சிறப்பை சேர்க்கணும்னு சொல்லலாங்க. சிவனை எப்படி வணங்க வேணும் அப்படின்னா, நந்தியை வணங்கி அனுமதி பெற்ற பின்னே சிவனை வணங்க நம்ம செல்ல வேணுங்க. பிறகு சன்னதியில் முதல்ல அருள்பாலிக்கும் முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கி அவருக்கு முன் தோப்புக்கரணம் போட வேண்டுங்க. அடுத்து மூலஸ்தானத்தில் உள்ள சிவபெருமானை ஒரே சிந்தனையுடன் நம்ம வணங்கினா வேண்டிய வரங்களை அனைத்துமே அள்ளி கொடுப்பார்னு சொல்லலாங்க.
மகா சிவராத்திரியை நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி விரதம் இருந்து தான் பிரம்மா சரஸ்வதி தேவியை மனைவியாக பெற்றதுடன் உலக உயிர்களை படைக்கும் பதவியை அடைந்தாங்க. மகாவிஷ்ணு விரதம் இருந்து சக்ராயுதம் பெற்றதுடன் மகாலட்சுமியையும் உயிர்களையும் காக்கும் உன்னத பதவியை அடைந்ததாக புராணங்கள் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நம்ம மகா சிவராத்திரி விரதத்தில் நம்ம விரதம் இருந்து நம்ம வேண்டும் வரங்களை அள்ளி கொடுப்பாருங்க. அனைவரும் பலனை பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நீங்கள் சிவன் பக்தராக இருந்தால் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. All views, thank you.